லண்டன் வடக்கு மாசிடோனியாவில் ஸ்ட்ருமிகா நகரில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு பிறந்தவர் baba vanga. இவரது இயற்பெயர் வாஞ்சலியா பண்டீவா கஷ்டரோவா. தனது பன்னிரண்டு வயதில் கடுமையான சூறாவளி ஒன்றால் இவரது பார்வை பறிபோனது. ஒரு பெரிய சூறாவளி புயல் இவரை தரையில் இருந்து தூக்கி வீசியது என அவர் அப்போது கூறினார். அதன் பின்னர் நீண்ட தேடுதலுக்கு பின்னர் அவர் கண்டறியப்பட்டார். அப்போது அச்சம் நிறைந்தவராக காணப்பட்ட அவர் கண்களை மணல் மற்றும் தூசு ஆகியவை படலங்களாக மூடியிருந்தன. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய குடும்பத்தினருக்கு போதிய நிதி வசதியில்லாத சூழலில் வாங்காவுக்கு பார்வை கிடைக்காமல் போனது. ஆனால் வருங்காலம் பற்றிய பார்வை தனக்கு பரிசாக கிடைத்த ஆற்றல் என வாங்கா கூறினார். இவர் தனது எண்பத்தைந்து வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு காலமானார். இவர் ஐம்பது ஆண்டுகளில் நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்களை முன்கூட்டியே கணித்து கூறியுள்ளார். இவர் கூறியதில் எண்பத்தைந்து சதவீதத்திற்கும் மேற்பட்டவை பலித்தும் நடந்தும் உள்ளன. இதன்படி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மிகப்பெரிய இஸ்லாமிய போர் தொடங்கும். ஐரோப்பியர்களுக்கு எதிராக ரசாயன ஆயுதம் பயன்படுத்தப்படும். அவர்கள் இரண்டாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு ரோமை மையப் புள்ளியாகக் கொண்டு தங்கள் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவார்கள் என கூறினார். அமெரிக்காவில் உள்ள வர்த்தக கோபுரங்கள் மீது விமான தாக்குதல் நடைபெறும் என கூறினார். அதேபோன்று அந்த தாக்குதல் நிகழ்ந்து உலகையே அதிர வைத்தது. அமெரிக்காவின் நாற்பத்து நான்காவது ஜனாதிபதியாக ஒரு கருப்பினத்தவர் பதவி ஏற்பார் என்று கணித்தார். அதேபோல் ஒபாமா ஜனாதிபதியாக பதவியேற்றார். இதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு I S தீவிரவாத இயக்கம் வலுமை பெறும் எனவும் ஐரோப்பாவிலிருந்து பிரித்தானியா விலகும் எனவும் கணித்தார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய குடிமக்கள் மீது சிரியா நாட்டின் ஜனாதிபதி ரசாயன தாக்குதலை நடத்துவார் என கணித்தார். அதுவும் நடந்தது. இப்படி இவர் கூறும் விஷயங்களில் பல நடந்துள்ளதால் இவருடைய கணிப்பை பற்றி பலரும் எதிர்பார்க்கின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிற்கான அவரது கணிப்புகள் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. இருந்தாலும் பாபாவை பின்பற்றுவோர் அவரது கணிப்பை நம்புகின்றனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு குறித்த அவரது கணிப்புகளில் சில நடந்து உள்ளன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் வெள்ளை மாளிகைக்கும் கிரெம்ளினுக்கும் ஐரோப்பிய மக்களுக்கும் கெட்ட நேரம்தான். இரண்டாயிரத்து இருபதில் ரஷ்ய அதிபர் புதினை கொல்ல முயற்சி நடக்கும். மூளைப்புற்று நோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கேட்கும் திறன் இழந்து மனநலம் பாதிக்கப்படலாம் அல்லது உயிரிழக்கலாம் என்று கூறியிருந்தார். ஐரோப்பா காணாமல் போகும் என்றும் பாபா கூறியிருக்க, பாபா கூறியது பிரெக்சிட்டை மனதில் வைத்துதான் என்றும் மக்கள் கருதுகின்றனர். அத்துடன் இரண்டாயிரத்து இருபதில் ஐரோப்பாவை தீவிரவாதிகள் ரசாயன ஆயுதங்களுடன் தாக்குவார்கள் என கூறியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு குறித்தும் வருங்காலம் பற்றிய கருத்துகள் பல பலித்து உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் இந்த உலகம் சில பேரழிவுகளை சந்திக்கும் என்றும் அமெரிக்கவின் நாற்பத்தைந்தாவது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மர்ம நோயால் பாதிக்கப்படுவார் என்றும் கூறினார். அது பலித்தது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டுக்கான அவரது ஆறு கணிப்புகளில் இரண்டு முன்பே பலித்துவிட்டன. அதன்படி நடப்பு ஆண்டில் ஆசியாவின் பல நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் அதிக அளவில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பாதிப்பு அடைவார்கள் என கணித்துள்ளார்.
இதன்படியே சரியாக பலித்துள்ளது. நடப்பு ஆண்டின் பிப்ரவரி மற்றும் ஏப்ரலுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மிக மோசம் வாய்ந்த பேரிடரில் ஒன்றாக அமைந்தது. தென்கிழக்கு குயின்ஸ்லாந்து, வைடு பே, பர்னட் மற்றும் நியூ சவுத் வேல்ஸ், பிரிஸ்பேன் உள்ளிட்ட பகுதிகள் உள்பட பல்வேறு நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. வறட்சியால் நகரங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என அவர் தெரிவித்து உள்ளார். இது ஐரோப்பிய நாடுகளில் தற்போது நடந்து வருகிறது. கிடைத்துள்ள தகவல்களின்படி தண்ணீர் பயன்பாட்டை கட்டுக்குள் வைத்திருக்கும்படி போர்ச்சுகல் அரசு தனது நாட்டு குடிமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இத்தாலியில் தற்போது கடுமையான வறட்சி ஏற்பட்டு உள்ளது. இதுவரை இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டுக்கான அவரது பல்வேறு கணிப்புகளில் இரண்டு சரியாக பலித்திருக்கிறது. இந்த ஆண்டில் அவர் கணித்துள்ள பிற விஷயங்களாக சைபீரியாவில் ஒரு புதிய கொடிய வைரசானது வெளிவரும். வேற்றுகிரக வாசிகளின் படையெடுப்பு நடைபெறும். வெட்டுக்கிளி படையெடுப்பு மற்றும் கணினியின் கற்பனையான உலக பயன்பாட்டில் மக்கள் அதிகம் மூழ்கியிருப்பார்கள் என தெரிவித்து உள்ளார். இவை தவிர இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் பூமியின் சுற்று வட்டப்பாதையில் மாற்றம் ஏற்படும். இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் விண்வெளி வீரர்கள் வெள்ளி கிரகத்திற்கு பயணப்படுவார்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டில் உறுப்புமாற்று தொழில்நுட்பம் பயனால் மக்கள் நூறு வயதுக்கு கூடுதலாக வாழ்வார்கள் என தெரிவித்து உள்ளார். இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டில் இரவு மறைந்து போகும் என தெரிவித்திருக்கிறார். பூமியின் மற்றொரு பகுதி செயற்கை சூரிய ஒளியால் வெளிச்சம் உண்டாக்க செய்யப்படும். இவரது கணிப்பின்படி உலகம் ஐயாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டு உள்ளது.